நன்றி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாட்களிலே ஆண்டவர் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், விழிப்பாயிருங்கள் என்று. ஏன் ஆண்டவர் விழிப்பாக இருக்கிறாருன்னு சொல்கிறாருன்னா, ஏதோ ஒரு காரியம் நம்மை நெருங்குகின்றது, ஏதோ ஒன்று நம்மை தொந்தரவு செய்ய போகின்ற, ஆகவே விழிப்பாயிருங்கள் என்று ஆண்டவர் கூறுகிறார். எனவே இதை அறிந்த பேதுரு 1 பேதுரு அதிகாரம் 5 இறை வார்த்தைகள் 5, 8-9 இருக்கக்கூடிய வசனங்களை படிக்கின்ற பொழுது, தெளிந்த மனதோடு விழிப்பாயிருங்கள், ஏனெனில் உங்கள் எதிரியான அலகை கர்ஜிக்கும் சிங்கம் போல யாரை விழுங்கலாம் என தேடி திரிகிறது. விசுவாசத்தால் உறுதி உள்ளவர்களாக அதை எதிர்த்து நில்லுங்கள் என்று. நம்முடைய வாழ்க்கையில் சந்தோஷம், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நல்ல காரியங்களையும் நாம் சுதந்திரித்து கொள்ள வேண்டுமென்றால் முதல்ல விழிப்பாக இருக்கணும். பேதுரு ஏன் இதை எழுதுறான்னா, ஆண்டவர் வந்து பேதுருட்ட சொல்கிறாரு, பேதுருவே பேதுருவே, உன்னை சோதிக்க சாத்தான் என்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டார், இருந்தாலும் உன்னுடைய விசுவாசம் குறையாதபடியாய் உனக்காக நான் ஜெபித்து கொண்டேன். ஆனால் நீ பின்பதாக மனம் மாறி சீடர்களை தேற்று என்று கூறுகின்றார். இதை சொன்ன உடனே பேதுரு என்ன சொல்கிறார்னா, ஆண்டவரே, நான் உன் கூட சிறைச்சாலைத்து கூட நான் வர தயாராக இருக்கிறேன். மற்றவ யாராவது ஓடி போனாலும் சரி, நான் உன்னை விட்டு ஓடி போக மாட்டேன் அப்படின்ட்டார். அப்போ தான் ஆண்டவர் சொல்கிறாரு, அடுத்த நாள் காலையிலே என்னை நீ வந்து என்ன பண்ணிடுவ, மறுதளிச்சிருவ. ஆண்டவர் சில காரியத்தை நம்ம சொல்கிறாருன்னா, ஏதோ ஒரு காரியம் நம்மளை ஏதோ ஒன்றை வந்து வழியிலிருந்து நம்மை விட்டு விலக செய்கிறது. அதனால் நீ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பா அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. பேதுரு வந்து அதனால தான் ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த அறிவுரையை மீறி பேதுரு சொல்கிறார், ஆண்டவரே, யாரு கைவிட்டாலும் நான் உன்னை என்ன பண்ண மாட்டேன், கைவிட மாட்டேன், நான் உன் கூட தான் இருப்பேன். ஆண்டவர் சொல்றார், இந்த நம்பிக்கை அறிக்கை வந்து அடுத்த நாள் காலையில் என்ன ஆயிரும், போயிடும். அதனால தான் பேதுரு எப்படி மாட்டிக்கிட்டார்னா, அவருடைய வாய் சொல்ல வச்சே மாட்டிக்கிட்டாருங்க.
அந்த அம்மா கேட்குறாங்க, இவர் பேசுறத பார்த்தா நீயும் அந்த கூட்டத்தில், உனக்கு என்ன வேலை அங்க? நீ இருக்க வேண்டிய இடம் சீடர்களோட, அங்க இல்லாம இங்க வந்து குளிர் காய்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த அம்மா பேசுறத கவனிக்கிறாங்க. கவனிச்ச பின்பதாக அந்த அம்மா கேட்குறாங்க, நீயும் அந்த கூட்டத்தில் ஒருவனன்றோ அப்படின்னு. அப்பதான் அவர் சொல்றாரு, அவரை யாருன்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு ஏன் இந்த விழிப்பா இருக்கிறதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், இந்த விழிப்பு எப்படி நம்ம விழிப்பா இருக்க முடியும் என்றால், ஆண்டவர் சொல்றாரு லூக்கா 22ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 46, சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் செய்யுங்கள். உங்க குடும்பத்தில் ஜெபம் மட்டும் இருந்ததுன்னா, உங்க குடும்பத்தில் ஜெபம் மாத்திரம் இருந்ததுண்டா, உங்க குடும்பத்தில் சகல ஆசீர்வாதங்களும் உங்க குடும்பத்தை தேடி வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால தான் எல்லாத்துக்கும் லீவ் இருக்குது, ஜெப வாழ்க்கைக்கு மட்டும் என்ன கிடையாது. There is no holiday for prayer life. எல்லாத்துக்கும் லீவ் இருக்குது, ஆனால் ஜெப வாழ்க்கைக்கு மட்டும் என்ன அது கிடையாது, லீவே கிடையாது. அந்த லீவை விட்டீங்கன்னு வைங்களேன், உங்கள் வாழ்க்கையில் என்ன ஆயிரும்? ஆண்டவர் உங்களை ரிலீவ் பண்ணிடுவார். நீங்கள் லீவ் பண்ணீங்கன்னா ஆண்டவர் உங்களை ரிலீவு பண்ணிடுவார். பேதுருவையும் தானியேலையும் நான் ஒப்பிட்டு பார்க்கிறேன். பாருங்க, பேதுருக்கு வந்து அவருக்கும் அதே சுச்சுவேஷன் தான், தானியேலுக்கும் அதே சுச்சுவேஷன் தான். என்ன சுச்சுவேஷன்னா, பேதுருக்கு ஆண்டவர் சொல்றாரு, சாத்தா உன்னை அந்த பதரை போல புடமிடுவதற்கு என்ன பெர்மிஷன் கேட்டுட்டான், நீ கொஞ்சம் எச்சரிக்கை ஆயிரு. தானியேலுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை வந்துருச்சு. என்ன எச்சரிக்கைனா, தானியேல் வந்து 30 நாளைக்கு வந்து எந்த ஒரு கடவுளையும் நோக்கி என்ன பண்ணக்கூடாது, ஜெபம் செய்யக்கூடாது. ரெண்டு பேரும் கவனிங்க, வாழ்க்கையில் நல்லா கற்றுக்கணும். பேதுரு வந்து இதை சொன்ன உடனே அவர் மேலே நம்பிக்கை வச்சுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஆண்டவர் சொன்ன காரியத்துக்கு எதிராக அவர் சொல்கிறாரு. ஆனால் தானியேல் என்ன பண்ணுறாருன்னா, இந்த 30 நாளைக்குள்ள யாருமே எந்த கடவுளை நோக்கி ஜெபம் செய்யக்கூடாது, மாறாக தாரியூஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மன்னனுடைய கடவுளை மாற்றமே தொழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த எச்சரிக்கை வந்துருச்சு. இதில் ஒரு எச்சரிக்கை, இதில் ஒரு எச்சரிக்கை. இந்த மனுஷன் என்ன பண்றாரு, இந்த மனுஷன் என்ன பண்றாரு?
பேதுரு என்ன பண்றாருன்னா அதையெல்லாம் விட்டுட்டு, ஜெபத்தை விட்டுட்டு என்ன பண்றாரு? இல்லாத இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. ஆனா தானியேல் என்ன பண்றாரு? எச்சரிக்கை கொடுத்தும் ஜெப வாழ்க்கையில் என்ன கிடையாது, லீவ் இல்லை. அவர் எப்பொழுதும் ஜெபத்தை வழக்கம் போல ஜெபிப்பது போல அவர் ஜெபித்தார் என்றால், ஜெபித்து கொண்டிருந்த பொழுது அந்த மனிதர்கள்லாம் பார்க்குறாங்க. பார்த்த உடனே சிங்க குகையில் போய் விழுறாங்க. விழுந்த உடனே அந்த அரசன் வந்து சொல்கிறான், தானியேலே, உயிர் வாழும் கடவுளுடைய ஊழியனே, நீ இடைவிடாமல் வழிபடுகிற ஆண்டவர் உன்னை காக்க வல்லவராக இருந்தாரா? அப்ப தானியேல் சொல்றாரு, நான் வர்றதுக்கு முன்னாடி ஆண்டவர் தூதர்கள் அனுப்பி சிங்கத்தினுடைய வாய் என்ன பண்ணிட்டாரு? கட்டி போட்டுட்டார். அப்போ நம்ம வாழ்க்கையில் ஜெபம் வந்துச்சுன்னா எது எது சிங்கமாக நம்மளை விழுங்கக்கூடிய காரியம் எது எதெல்லாம் இருக்குதோ அதை ஜெப வாழ்க்கையில் நம்ம தொடர்ந்து இருக்கின்ற பொழுது அதையெல்லாம் என்ன பண்ணிடுவார் ஆண்டவர்? கட்டி போட்டுருவார். ஆப்பிரிக்கா தேசத்தில் முன்பதாக இந்த மிஷினரி எல்லாம் செல்கின்ற பொழுது அந்த இடத்துல இந்த மாதிரி சர்ச்செல்லாம் இல்லை. அவங்கெல்லாம் பெரிய பெரிய மாதத்தில் ஒரு நாள் இல்லாட்டி வருஷத்துக்கு ஒரு நாள் டென்ட்டு போட்டு அந்த இடத்துல ப்ரேயர் மீட்டிங் நடத்துவாங்களாம். இப்போ தொடக்கத்தில் இருந்த பொழுது அவர்கள் ஆண்டவரை அறிவிப்பதற்காக ஃபாதர்ஸ் எல்லாம் போயிட்டு பிரசங்கம் பண்ணியிருக்காங்க. பிரசங்கம் பண்ண உடனே அவங்க காலையில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏந்திரிச்சு போய் அந்த காட்டுக்குள்ளே போய் ஜெபம் பண்ணுவாங்களாம். காட்டுக்குள்ளே போய் ஜெபம் செய்யும் பொழுது ஒவ்வொரு நாளும் அந்த பாதையில் போகும் பொழுது அந்த பாதையில் என்ன ஆயிரும்? சுவடு வரும், ஒத்தடி பாதையாக இருக்கும். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துக்கு போய் ஜெபம் செய்வாங்க. அப்போ ஜெபம் செய்யும் பொழுது ஒவ்வொருத்தர் டெய்லி போகும் பொழுது அந்த இடம் என்ன ஆயிரும்? பாதையாக ஆயிரும். அப்போ பாதை ஆன உடனே எல்லாரும் பார்ப்பாங்களாம். ஆனால் சில பேர் சில சமயத்தில் வரலனா அந்த பாதையில் என்ன ஆயிரும்? புல் முளைச்சிரும், முள் முளைச்சிரும். அப்போ தான் சொல்லுவாங்களாம், பக்கத்தில் இருக்கவங்கள பார்த்து சொல்லுவாங்களாம், வராதவங்கள பார்த்து, உன் பாதையில் முள் முளைச்சிருச்சு, கொஞ்சம் நீ கொஞ்சம் எச்சரிக்கையாய் இரு. ஜெப வாழ்க்கையை நம்ம லீவு விட்டோன்னா நம்ம வாழ்க்கை என்ன ஆயிரும்? பாதையில் என்ன முளைச்சிரும்? முள் முளைக்கும். அது தானாக முளைக்கும். நம்ம தண்ணி ஊற்றுறோம்லாம் கிடையாது, அது தானாகவே முளைத்து விடும். அதனால தான் நீ இடைவிடாமல் ஜெபிப்பதை விட்டு விடாதே என்று விவிலியம் சொல்கிறது. இன்னைக்கு கூட ரெண்டாவது வாசகத்தில் எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள், இடைவிடாத நன்றி ஜெபம் செய்யுங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள். இந்த மூன்றும் கிறிஸ்து வழியாக பிதாவாகிய கடவுள் நமக்கு தெரிவித்த திருவுளம்.
அதனால் இந்த ஜெப வாழ்க்கைக்கு மட்டும் எப்பவுமே நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணக்கூடாது? லீவே இருக்கக்கூடாது. அதனால தான் இந்த தானியேல் ஜெபித்த உடனே அந்த சிங்கத்தை ஆண்டவர் கட்டி போடுகிறார். ஆனால் இந்த பேதுரு என்ன பண்ணுறார்னா, மறுதளிச்ச பின்பதாக அவர் மனம் வருந்துகிறார். ஏன் வந்து பேதுரு வந்து ஜெபிக்க முடியல? ஏன் பேதுருக்கு ஜெபிக்க முடியல? ரொம்ப டயர்டாக இருந்தாரா? சரி, ஏன் பேதுரு தூங்குனாரு? சாத்தான் வந்து தூங்க வந்துச்சு. சாத்தான் இப்படியெல்லாம் ஒரு வேலை இருக்குது. ஏன் பேதுரு தூங்குனார்? ஆண்டவர் சொல்றாரு, தட்டி எழுப்பி சோதனைக்கு உட்படாதபடி ஜெபிங்கள்ன்றாரு. தானியேலுக்கு வந்து எச்சரிக்கை கொடுத்து அவர் ஜெபிக்கிறாரு. இங்கே எச்சரிக்கை கொடுத்தும் பேதுரு வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? தூங்கிட்டு இருக்கிறார். ஏன் தூங்குறாரு? சோதனையில விழுந்துட்டார். ஏன்னா பேதுரு ஏன் தூங்குனார்னா, விவிலியம் சொல்கிறது லூக்கா 22 இறை வார்த்தைகள் 45 அவர்கள் துயரத்தால் உறங்குவதை கண்டு. எப்படி இன்னைக்கு நிறைய குடும்பம் ஏன் தூங்குதுன்னா, கவலைனால தான் தூங்குது, கண்ணீரினால தான் தூங்குது. ஜெபம் செஞ்சு என்ன எனக்கு, கோயிலுக்கு வந்து என்ன, கோயிலுக்கு போனாதான் ஆசீர்வாதமா? இங்க வரக்கூடிய குடும்பம் இன்னும் எங்க இருக்குது? என்ன ஆச்சு அவங்களுக்கு? கோயிலுக்கு போனாதான் நல்லா இருக்க முடியுமா? எல்லாம் கவலை. ஆண்டவருக்கே கவலை இல்லை, பேதுருக்கு கவலை. ஆண்டவரே வந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறார். அவரே நாளைக்கு சிலுவையில மரிச்சு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழ போறாரு. அவரே ரத்தம் சிந்தி ஜெபித்து கொண்டிருக்கிறாரு. ஆனா பேதுரு என்ன பண்றாருன்னா, கவலையினால் அவர் என்ன ஆயிட்டாரு? இன்னைக்கு உங்க குடும்பத்துல கவலையை மட்டும் நீங்க நினைத்து கொண்டே இருங்க, உங்க குடும்பம் என்ன ஆயிரும்? உடல் சார்ந்த இல்லை, மனசுல என்ன ஆயிரும்? தூங்கிரும். இந்த கவலையை வந்து விவிலியம் என்ன தெரியுமா சொல்லுது? முள்ளுன்றது. என்னது? முள்ளு. அதனால தான் அந்த கவலையை வந்து எடுத்து ஆண்டவர் சொல்ற இந்த கவலையை எடுத்து போற்று, எடுத்து போற்று, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி.
எப்பவுமே கவலை வந்துருச்சுன்னா எதையுமே திங்க் பண்ண கூடாதுங்க, திங்க் பண்ணவே கூடாது. கவலை வந்துச்சுன்னா அதை குத்திக்கிட்டே இருக்கும். விவிலியம் சொல்கிறது, அந்த முட்செடியிலிருந்த விதைகள் யார் என்றில் உலக கவலைகள், செல்வ மாய்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணுமா? வார்த்தையை நெரிக்குமா. அதனால தான் இந்த கவலை வந்த உடனே ஜெப வாழ்வு, விவிலிய வாழ்வு, ஆன்மீக வாழ்வெல்லாம் என்ன ஆயிரும்? அப்படியே முடங்கி போயிடும். அதனால தான் ஆண்டவர் எப்பொழுதுமே சொல்வார், சுமை சுமந்து சோர்ந்து வந்திருப்பவர்கள் எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு. எந்த மனிதனும் கவலையை மீது வெற்றி கொள்ள முடியாது. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, உன் கவலை எடுத்து என் மேல போற்று. பேதுரு என்ன பண்றாரு? கவலை எடுத்து யார் மேல வச்சுக்கிட்டாரு? அவரே வச்சுக்கிட்டாரு. தானியேல் என்ன பண்றாரு? கவலைய. அப்போ நம்ம வாழ்க்கையில், ஜெப வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்றால் நம்ம வாழ்க்கையில் ஜெபத்தை எல்லாம் நாம் ஏறெடுத்துட்டு கவலை யார் மேலே வைக்கணும்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால தான் நம்ம வாழ்க்கையில், குடும்பத்தில் கஷ்டம் வரும். நீதிமான்களுக்கோ வருகின்ற துன்பங்கள் அநேகம், நீதிமான்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் அநேகம். ஆனால் அதை எல்லாவற்றிலும் இருந்து ஆண்டவர் அவனை தூக்கி விடுவார். ஜெபம் செய்யறனால எனக்கு துன்பம் வராது, கஷ்டம் வராது, நோய் வராது, நல்ல கடை எல்லாம் வரும். ஆனால் எல்லாவற்றிலும் இருந்து ஆண்டவர் என்னை உயிர்த்து விடுவார். ஹல்லேலூயா. அதனால் இன்றிலிருந்து இந்த ஜெப வாழ்வைக்கு நாம் ஒத்து செல்வோம். ஜெப வாழ்வைக்கு என்னதான் ஆனாலும் ஜெபத்திற்கு, ஆன்மீக வாழ்க்கைக்கு ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு வரணும்னா வந்துடணும். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆண்டவருடைய நேரத்திற்கு, ஆண்டவருக்கு ஒதுக்கக்கூடிய நேரத்தை விட்டுட்டு அந்த நேரத்தை மற்றதுக்காக யூஸ் பண்ணீங்கன்னா ஆசீர்வாதம் வராதுங்க. நீ ஸ்கூலுக்கு போகாமல் வெளியிலிருந்து நான் படித்து ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டேன்னு யாராவது சொல்ல முடியுமா? நோ. நீ ஸ்கூலுக்கு போய் டீச்சர்கிட்ட கற்றுக் கொடுக்குற பாடத்தை நீ கற்றுக்கிட்டாதான் கடைசியில் நீ மார்க் எடுக்க முடியும். அதே மாதிரி ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய நேரத்தை நீ ஆண்டவருக்கு கொடுத்தனாதான் உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே பிரியமானவர்களே, இந்த காலத்திலே ஆண்டவரே நான் விழிப்பாக இருந்து எவ்வாறு தானியேல் துன்பங்கள் மத்தியிலே உம்மை ஜெபத்திலே அவர் ஏறெடுத்து வெற்றியை பெற்றாரோ, அதே போல நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஜெபத்திலே நாங்கள் நிலைத்திருந்து ஜெப வீரர்களாக மாறி எங்களை ஆசீர்வதியும் என்று சொல்லி மன்றாடுவோம். கைவிடாத இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் காப்பாராக. அனைவரும் எழுந்தென்று நம்முடைய விசுவாசத்தை அறிக்கையிடுவோம்.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவரா கடவுள் ஒருவர் இருக்கின்றார். தந்தை மகன் தூய ஆவியாராய் ஒன்றாய் வாழ்வோரை நம்புகிறேன். தூய ஆவியின் வல்லமையால் இறை மகன் நமக்காய் மனிதரானார். கன்னி மரியிடம் பிறந்தவரா இயேசுவை உறுதியாய் நம்புகிறேன். பிலாத்துவின் ஆட்சியில் பாடுபட்டார், சிலுவையில் இறந்து அடக்கப்பட்டார், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார், இறப்பின் மீது வெற்றி கொண்டார். விண்ணகம் வாழும் தந்தையிடம் அரியணை கொண்டு இருக்கின்றார். உலகம் முடியும் காலத்திலே நடுவராய் திரும்பவும் வந்திடுவார். தூய ஆவியை நம்புகிறேன், பாரினில் அவர் துணை வேண்டுகிறேன். பாவ மன்னிப்பில் தூய்மை பெற்று பரிகார வாழ்வில் நிலைத்திடுவேன். திருஅவை உரைப்பதை நம்புகிறேன், புனிதர்கள் உறவை நம்புகிறேன். உடலின் உயிர்ப்பை நிலை வாழ்வை உறுதியுடனே நம்புகிறேன். ஆமென்.
கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் அகப்படும் என்று சொல்லியிருக்கிற நம் ஆண்டவரிடம் நம்முடைய உள்ளத்திருக்கிற எல்லா விண்ணப்பங்களையும் அவருடைய பாதத்திலே நாம் சமர்ப்பிப்போம். எங்களை அளவில்லாத இரக்கத்தினாலும் கிருபையினாலும் வழிநடத்துகிற அன்பின் பரலோக பிதாவே, இது இந்த பரிசுத்தமான வேளையிலே எங்களை வழிநடத்துகின்ற திருத்தந்தை, ஆயர்கள், துறவரத்தார் அனைவரையும் அது அன்பின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இதோ நீர்தாமே இவர்களுக்கு சாலமோனுக்கு தந்த அதே ஞானத்தையும் அறிவையும் தந்து, இதோ ஆடுகளாகி இருக்கிற எங்களை